பாப்பா
உள்ள பிங்க் கலர் இல்லைனா?
ஆமாம், நம்மளுக்கு தான் பிங்க் ஆச்சே. எனக்கு அப்படியே பார்க்குறதுக்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ஆனா இவ்வளோதான் ரெட்டா இருக்கு, நிறையாவே ரெட்டாவே இல்லையே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சிகப்பரிசியில் வந்து aappam வந்து நான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அந்த அரிசி வந்து நான் முன்னாடியே ஊற வச்சுட்டேன். நான் அரைக்கிறத மட்டும் நான் கிளிப் வந்து எடுத்தேன். சிகப்பு அரிசி வந்து 2 டம்ளர் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, 1 டம்ளர் வந்து நம்ம இட்லி அரிசியோ இல்லை பச்சரிசியோ எடுத்துக்கலாம். பச்சரிசி பெஸ்ட்டு ஆப்பத்துக்கு. அப்போ வந்து 2 கணக்குக்கு வந்து நமக்கு 3 டம்ளர் ஆகிடுச்சிங்களா. 1/4 டம்ளர் வந்து நமக்கு உளுந்து போதும். ஏன்னா உளுந்து வந்து ஆப்பத்துக்கு கம்மியாக தான் நம்ம எப்போவுமே ஊற வைப்போம் இல்லையா. சாதாரணமாக நம்ம ஒயிட் ரைஸ்க்கு நம்ம எப்படி aappam ரெசிபிக்கு வந்து அரிசி ஊற வைக்கிறோமோ அதே மெத்தட் தான். வெந்தயம் மட்டும் கொஞ்சம் 1 ஸ்பூன் கூட வந்து சேர்த்துக்கலாம். சாதாரணமாக இட்லி தோசைக்கு 1 ஸ்பூன் அப்படின்றப்போ ஆப்பத்துக்கும் 2 ஸ்பூன். அவல் இல்லை சாதம் அந்த மாதிரிலாம் கூட ஆட் பண்ணுவாங்க. நான் அதெல்லாம் எதுவுமே நான் ஆட் பண்ணல. நல்லாவே aappam வரும், நல்லா வெந்து மெத்துனுமே வரும். நல்லா அரைச்சி வந்து நான் காலையில் ஊற வச்சேன். அதுக்கப்புறம் ஈவினிங்காக தான் நான் அரைச்சேன். அரைச்சிட்டு அப்படியே நான் வந்து நைட்டு புளிக்க வச்சோன்னா காலையில் வந்து ஊற்றுறதுக்கு நான் ரெடி ஆகிடும். மாவு வந்து புளிச்சு நல்லா புளிச்சிருக்கணும். 8 ஹவர்ஸ் புளிச்சிருந்தால் தான் aappam வந்து அந்த புளிப்பும் நம்ம அதில் வந்து இனிப்பு சேர்க்கும் போது ரெண்டோட டேஸ்ட்டுமே நமக்கு நல்லா கிடைக்கும். சிவப்பரிசி aappam வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். சாதாரண அதை விட இது வந்து நல்லா சாஃப்டாகவே இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணியிருக்கீங்களா என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். செஞ்சுருக்கீங்களா சிவப்பரிசியில் aappam அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அனுபவம் இருக்கா அப்படிங்கிறத ஷேர் பண்ணிக்கிங்க. சிவப்பரிசி வந்து நான் ரொம்ப வந்து நமக்கு ஹெல்த்தியானது. அதனால் நம்ம வந்து ஒரே மாதிரி நம்ம இட்லி அரிசியில் செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம ரெசிபி வந்து மாற்றி மாற்றி செய்யும்போது நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கும் போர் அடிக்காமல் இருக்கும். டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து செஞ்சு கொடுக்குற மாதிரி ரெசிபி இருக்கும். நமக்கும் வந்து ஹெல்த்தியானதாக சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். அதனால் நான் வந்து இது வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். சிவப்பரிசியில் புட்டு மற்றபடி எது செஞ்சாலுமே சாஃப்டாக சூப்பராகவே இருக்கும். அதிகமாக நம்ம செய்யலைனாலும் அடிக்கடி நம்ம வந்து செய்யலாம். டெய்லி நம்ம எடுத்துக்க முடியாது. அரிசி வந்து ரொம்ப கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும் இல்லையா, இல்லை வாங்குறது கஷ்டமாக இருக்கிறதுனால அப்பப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வச்சுக்கிட்டு இடையில இடையில கொஞ்சம் செஞ்சு கொடுக்குறது தான் ரெகுலராக. தோசையும் சரி, இட்லியும் சரி, aappam சரி, புட்டு எல்லாமே இல்லை சூப்பராக இருக்கும். நான் வந்து இப்போ aappam தான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் வீடியோவில். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதுலேயே சிகப்பரிசியில் இட்லி.
இப்போ உயரமான பாத்திரமாக இருக்கா, இந்த அளவுக்கு கேப் இருந்தால் தான் மாவு புளிச்சிட்டு வரும்போது நல்லாயிருக்கும்.
இந்த குளிச்சுட்டு வருமா?
குளிச்சுட்டு இல்லை, மாவு புளிச்சிட்டு, மாவு போய் குளிக்குமா? புளிக்கிறதுன்னு சொன்னேன்.
என் காலை குளிச்சுட்டு வரேன்னு கேட்டு.
அது மூஞ்ச காட்டு. குளிக்கும் மாவு குளிக்கும், இரு குளிக்கும். நல்லா பேச.
மாவு புளிச்சிட்டு வரும்னு சொன்னேன் இல்லைங்களா, பாப்பாவுக்கு வந்து குளிச்சிட்டுன்னு காதில் விழுந்துச்சான், மாவு குளிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டு சிரிச்சிட்டு இருந்தது. புளிக்கிட்டோம், மாவு அரைச்சி ரெடி பண்ணியாச்சு. நைட்டு புளிக்கிட்டோம். காலையில் பாருங்க அழகாக புளிச்சு ரெடி ஆகிடுச்சு. நான் வச்ச குவளையில் வந்து நல்லா உப்பிடுச்சு. அதனால் நான் வேறு வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன். நல்லா புளிச்சு வந்துருந்துச்சு, அதனால தான் நான் மாற்றிக்கிட்டேன். எனக்கு வந்து மட்டும் நான் தோசை ஊற்றிக்கிட்டேன். ஏன்னா வந்து வெல்லம் போட்டு சாப்பிட வேண்டாம் அப்படிங்கிறதுனால அதுக்கு நான் வேர்க்கடலை கொஞ்சமாக வறுத்து நான் சட்னி அரைச்சிக்கிட்டேன். ஒருத்தொருத்தவங்களுக்கும் விரும்பின மாதிரி தான் செஞ்சு கொடுக்கணும் இல்லையா, அதனால் வேர்க்கடலை சட்னி வச்சு நான் தோசை, பசங்களுக்கும் அவங்க அப்பாவுக்கும் நான் aappam வந்து பண்ணி கொடுத்தேன். கொஞ்சம் வெல்லம் வந்து நம்ம எந்த அளவுக்கு மாவு ரேஷியோ எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு வெல்லம் எடுத்து நம்ம நல்லா கொஞ்சம் லேசாக தண்ணி ஊற்றி கரைச்சி கொதிக்க வச்சு நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கிட்டோம்னு சொன்னால் அதில் இருக்கிற தூசு மண் நமக்கு வந்து ஃபில்டர் ஆகிடும். கண்டிப்பாக நம்ம இப்படி செஞ்சால் தான் நமக்கு க்ளீனாக கிடைக்கும். இதே மாதிரி வந்து அப்படியே நம்ம வெல்லத்தை போட்டு செஞ்சால் மண் ஏதாவது இருந்துச்சுன்னா வாயில் நொற நொறன்னு இருக்கும். அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி செஞ்சு ஃபில்ட்ரு பண்ணி நம்ம செஞ்சோன்னா தான் ரொம்ப நல்லது. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தாங்க ஆப்பத்துக்கு வந்து நல்லாயிருக்கும். தோசை நம்ம ஊற்றுற பதத்துக்கு கூட அதை விட கொஞ்சம் தண்ணியாக இருந்தாவே கொஞ்சம் சாஃப்டாக வரும். நான் அந்த ரொம்ப தண்ணியாக நான் எடுத்துக்கல, மீடியமாக இருக்குது. ஊற்றிட்டு மேலே கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றிட்டு இப்போ வந்து நம்ம aappam வந்து மூடி வச்சிடலாம். அருமையான sivapuarisi ஆப்பம் பாருங்கள் வந்துருச்சு, சூப்பராக வந்துச்சு. ஆப்பத்துக்குன்னு சொல்லி நம்ம ஊற வைக்கவும் தேவையில்ல, தோசைக்கு மாதிரியே நம்ம ஊற வச்சுட்டு தோசையாகவும் செஞ்சுக்கலாம், ஆப்பமாகவும் நம்ம வந்து செஞ்சுக்கலாம். ஒரு ஒரு ஆப்பமாக நான் வந்து ஊற்றி காமிக்கிறேன். சூடாக வந்து குழந்தைங்களுக்கு வந்து சூடாக லீவுனால நம்ம காலையிலே இந்த மாதிரி ஊற்றி கொடுக்கும்போது அவங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். வந்து ஹெல்த்தியான டிஃபன் நம்ம வந்து செஞ்சு கொடுத்த மாதிரி நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபிஸ் வந்து குழந்தைங்க வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நம்ம வந்து செய்கிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டோன்னு சொன்னால் அது வந்து அவங்களோட ஹெல்த்துக்கு வந்து நல்லதில்லை. நம்மளோட கையில் தான் இருக்குது. அவங்கள ஒன்று ஒன்றா நம்ம பார்த்து வந்து செஞ்சு கொடுக்குற மாதிரியான சூழ்நிலை இப்போதைக்கு இருக்குது. தேங்காய் பால் அவங்களுக்கு வந்து நான் அரைச்சி கொடுத்தேன். தேங்காய் பால் இருந்தால் தான் aappam வந்து ஃபுல்ஃபில் ஆகும் சாப்பிட்ட மாதிரி அவங்களுக்கு. அதனால் வந்து வெறும் நம்ம வெல்லம் போட்டிருக்கிறதுனால வெறும் ஆப்பமே சூப்பராக இருந்துச்சு. வெறும் ஆப்பமாகவே நான் பால் ரெடி பண்ணுறதுக்குள்ளே பாப்பா சாப்பிட்டுச்சு. சின்ன பாப்பா வந்து சாப்பிட்ருச்சு பிரார்த்தனா. ஆனாலும் நான் வந்து அப்புறம் தேங்காய் பால் ரெடி பண்ணோடனே இன்னொரு aappam சாப்பிட்டாங்க. அப்புறம் நான் aappam ரெடி பண்ணி கொஞ்சம் பால் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன் லஞ்சு வந்து செய்கிறதுக்காக.
அப்புறம் பார்த்திங்கன்னா முடிச்சுட்டு திரும்ப சண்டே வந்து நான் மேட் ஊற வச்சுருந்தேன். ஃப்ரைடே மாற்றிடுவேன் மேட்டு. நல்லா வந்து ஊற வைக்கும்போது ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வைக்கும்போது கொஞ்சம் ஹாட் வாட்டர் ஊற்றி நான் மேட்டு ஊற வச்சுருவேன். அதில் இருக்கிற மண் எல்லாமே வந்து சூப்பராக க்ளீன் ஆகிடும். துவைக்கும் போது நமக்கு பளிச்சுன்னு இருக்கும். இல்லைன்னா ரொம்ப போட்டு சோப் போட்டு தேய்ச்சி சர்ஃபில் ஊற வச்சு போட்டு அடிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ஹாட் வாட்டரில் வந்து ஒரு லாங் டைம் வந்து ஊற வச்சிட்டோன்னு சொன்னால் நமக்கு ஈஸியாக க்ளீன் ஆகிடும். அழுக்கு வந்து நல்லா ஊற ஊற அழுக்கு வந்து நமக்கு நல்லா க்ளீன் ஆகிடும். துவைக்க கஷ்டமாக இருக்காது. ஈஸியான மெத்தடில் இப்படி துவைச்சிக்கலாம். ஹாட் வாட்டரில் சர்ஃப் பவுடர் போட்டு நான் ஊற வச்சுட்டேன் ஒரு நாள் ஃபுல்லாக. அதுக்கப்புறம் நம்ம ஒரு நல்லா ஊற வச்சு துவைக்கும் போது தான் மேட் நமக்கு க்ளீனாக, திரும்பவும் நம்ம சோப் போட்டு ப்ரஷ் போட்டோன்னா அழகாக நமக்கு வந்து பளிச்சுன்னு இருக்கும் மேட்டு. ஒரு பாய் மட்டும் அலச வேண்டியது இருந்துச்சு, அதையும் நான் வந்து அலசி போட்டுட்டேன். லீவ் நாள் அப்படின்னா நமக்கு ரெஸ்ட்டு கிடையாது. லீவ் நாளில் தான் அதிகமான வேலைகள் இருக்குமே கண்டிப்பாக சொல்லப்போனால். லீவ் நாள் அப்படின்னா ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேலை அதிகம்தான். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்க நமக்கு டெய்லி இருக்க மாதிரியே, டெய்லி இருக்கிறத விட லீவ் நாளில் தான் கொஞ்சம் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வேலைகள்லாம் இருக்கும். எல்லாமே வந்து காய போட்டாச்சு. இங்கே கொஞ்சம் வெயில் கம்மியாக தான் இருக்கும் வீட்டுக்கு சைடில். ஆனால் அது ஒரு 2 டேஸ்க்கு காஞ்சிட்ருக்கும். அதனால் நாங்கள் போட்டுட்டேன். வெயில் டைமில் நல்லா காஞ்சிரும். அப்புறம் கொஞ்சம் செடிகளுக்கு தண்ணி ஊற்றுறது இருந்துச்சு, அதையும் கொஞ்சம் ஊற்றிட்டு, கொஞ்சம் இது புதுசாக வாங்கினதுன்றதுனால கொஞ்சம் நல்லா கவனித்து பார்க்கணும். அதனால் அதுக்கும் வந்து தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு அப்புறம் கொஞ்சம் தேங்காய் வந்து நான் தேங்காய் பால் அரைக்கிறதுக்காக தேங்காய் வீட்டில் இருந்தது கொஞ்சம் உரிச்சு கொடுத்தாங்க பாப்பாவோட அப்பா. அது வந்து நிறையா ஆயிடுச்சு மட்டை. அது உடனே உடனே நம்ம எடுத்தால் தான், இல்லைன்னா பூச்சி ஏதாவது அதில் வந்து இது ஆகிடும். அதனால் நம்ம வந்து உடனே அதை வந்து கையோட கையாக க்ளீன் பண்ணிடணும்னு சொல்லிட்டு நம்ம பின்னாடி வந்தோன்னே என்னென்ன வேலை செய்யணுமோ அதை செஞ்சாதாங்க அப்புறம் நமக்கு மறந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து செய்ய முடியாது. அதனால் கையோட அதுவுமே வந்து எடுத்து நம்ம குப்பையை வந்து எரிச்சு விட்டாச்சு. எரிச்சிட்டு அதையும் வந்து டஸ்ட்பின் எல்லாம் கழுவி வச்சாச்சு. பின்னாடி வந்து அப்புறம் ஃபுல்லாகவே தண்ணி ஆகிடுச்சு. அதை கூட்டி விடணும். கூட்டி விட்டால் தான் வந்து நல்லா ஃபுல்லாக அங்கே வந்து தண்ணி கூட்டி விடும்போது தான் ஓடும் தண்ணி, இல்லைன்னா கொஞ்சம் தேங்கி விட்டுரும். ஏன்னா இந்த பக்கம் நாங்கள் வந்து மழை தண்ணி வந்து இந்த பக்கம் ஓடுற மாதிரி வாட்டம் காமிச்சிருக்கோம். அது ஃபுல்லாக தண்ணி ஆகிடும். அதனால் இந்த பக்கம் கூட்டி விடணும். இங்கே வந்து நம்ம காம்பவுண்டுக்கு பக்கத்து பிளாட்டு, அதனால் நாங்கள் தண்ணி ஓடுறது மழை தண்ணி இந்த பக்கம் வைக்கலை. இப்படியே நம்ம வீட்டை சுற்றி போகிற மாதிரி தான் வச்சுருக்கோம், வாட்டம் காமிச்சிருக்கோம். அதனால் இந்த பக்கம் கொஞ்சம் கூட்டி விட்டால் தான் தண்ணி எல்லாம் ஓடும். கொஞ்சம் அது கஷ்டம்தான், கொஞ்சம் மெனக்கிட்டு அது செஞ்சிடணும். கூட்டி விட்டோன்னே டக்குன்னு காஞ்சிரும். ஏன்னா வெயில் அடிக்கிறதுனால காஞ்சிடும், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதையும் வந்து கூட்டி விட்டாச்சு. நெக்ஸ்ட்டு பசங்களோட ஷூ வந்து பிளாக் ஷூ, மண்டே வந்து ஒயிட் ஷூ தான். மண்டே ஒயிட் ஷூங்கிறதால முன்னாடியே நான் துவைச்சி வச்சுட்டேன். அடுத்து பிளாக் ஷூ வந்து துவைச்சி வச்சுருந்தேன். அப்புறம் லஞ்ச் டவல் வந்து துவைச்சி இந்த செவத்துலேயே காய போட்டுட்டேன், காம்பவுண்ட் வால்லே. அதுக்கப்புறம் லஞ்ச் பேக்கும் வந்து துவைச்சி வச்சுட்டேன். நல்லா வெயில் காலையிலே துவைச்சா தான் ஃபுல் டே வெயிலுக்கு காயும் லஞ்ச் பேக்.
இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேங்க. லஞ்ச் ரெசிபி இதோட நான் ஷேர் பண்ணலை. நெக்ஸ்ட் வீடியோவில் லஞ்ச் ரெசிபி வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இதுவே லென்த்தாக போகிறதுனால முடிச்சுக்கிறேன். நம்மளோட வீடியோ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் ஒன்று இருக்கும், அதையும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு கண்டிப்பாக வந்துடும். ரெட் ரைஸ் ஆப்பம் பிடிச்சதா அப்படின்னு என்னென்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணிவிடுங்க. Thank you.